السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم وان معاوية رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين معاوية رضي الله تعالى عنه روى حديث பெருமான ரசூலேக்கரின் சல்லல்லாஹ் அலிஸ் அவர்கள் பகிர்ந்தார்கள் அல்லாஹ் ஒருவருக்கு நலவை நாடினால் மார்க்கத்திலே அவரை அல்லாஹ் விளக்கசாலியாக ஆக்குவார் என்று நபிகள் நாயகும் சல்லல்லாஹு அலவிஸ் அவர்கள் நவீனார்கள் நம்முடைய வாழ்க்கையில மார்க்க ஞானங்கள் அதிகரிக்கும் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் ஏதாவது நல்ல பல விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் நம்முடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் ஏதோ ஒரு வகையில நம்முடைய கல்வி ஞானம் அதிகரித்துக் கொண்டிருக்க வேண்டும் பெருமானா ரசூலே கரும் சல்லுல்லா அலிஸ்மர்களை பார்த்தே அல்லாஹ் சொன்னான் குர் சிதினி ஜிதினி இல்மா என்னுடைய இறைவா எனக்கு கல்வியை அதிகரிக்க செய் என்று கேட்கும்படி சொன்னான் பெருமானா ரசூலே கரும் சல்லா அவர்கள் கல்வியாளர்கெல்லாம் மிக சிறந்த கல்வியார் ஒரு பேரறிஞராக திகழ்ந்தார்கள் அவர்களை விட ஒரு பேரறிஞர் இந்த வையகத்திலே எவருமே கிடையாது ஊத்தித்து இல்மல் அவ்வளியின் வல் ஆகிரின் முன்னோர் பின்னோர் ஞானத்தை நான் வழங்கப்பட்டுள்ளேன் அவர்கள் சில சமயங்களில் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு இமாமத்து செய்துவிட்டு அன்பர்களின் நண்பர்களை பார்த்து சொல்வார்கள் இடத்தை வைத்து அல்லாஹனுக்கு எல்லா கல்வி ஞானங்களையும் கற்றுக் கொடுத்து விட்டான் நரகம் சுவனமெல்லாம் இடத்திலே காண்பிக்கப்பட்டது என்றெல்லாம் விரிவான ஹதிசுகளை நாம் பார்க்கிறோம் அந்த அன்னலாரை பார்த்துத்தான் அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறார் நீங்கள் கேளுங்கள் என் இறைவா கல்வியை அதிகரிக்க செய்யும் எல்லா கல்வி வளத்தையும் பெற்றிருந்தவர்கள் அவர்கள் இந்த துவாவை கேட்கிறார்கள் என்றால் நம்முடைய நிலை என்ன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் நாம் ரயில்களில் பயணப்பட்டிருக்கலாம் சிலர் நேரம் காலத்தை வேஸ்ட் பண்ணாமல் கையில ஏதாவது புத்தகங்களை வைத்து படித்து கொண்டே வருவார்கள் புதிய புதிய புத்தகங்கள் வந்து கொண்டே இருக்கும் படித்து கொண்டே வருவார்கள் முன்னோர்கள் இந்தியாவிலே வாழ்ந்த சில பேர் பேரறிஞர்கள் முழு இந்தியாவிலே எந்த கடை கோடியிலே என்ன ஒரு மார்க்க புத்தகம் வெளியிட்டாலும் உடனே விலை கொடுத்து வாங்கி அதை வாசிப்பார்கள் என்றெல்லாம் நாம் புக்குகளிலே பார்க்கிறோம் அக்ஸல் ஹிந்து என்று வருகிறது இந்தியாவுடைய கடை கோடியிலே ஏதாவது ஒரு புஸ்தகம் பிரிண்டிங் ஆகியிருக்கிறது என்கின்ற தகவல் கிடைக்குமானால் அதை எப்படியாவது வரவழைத்து அவர்கள் வாசிப்பார்கள் என்று நல்லவர்கள் நேரங்காலத்தை அப்படி பயன்படுத்தியிருக்கிறார் ஒன்று அவர்கள் திலாவத்து செய்து கொண்டிருப்பார்கள் ஓதி கொண்டிருப்பார்கள் அல்லது மாணவர்களுக்கு கல்வி பயிற்றுவித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லது ஏதாவது வாசித்துக் கொண்டிருப்பார்கள் தொழுது கொண்டிருப்பார்கள் இதுதான் அவர்களுடைய அன்றாட வேலைகள் குடும்ப பணிகளிலேயும் ஈடுபடுவார்கள் இப்படி பார்க்கிற போது நம்முடைய கல்வி ஞானம் அதிகரித்துக் கொண்டே போக வேண்டும் அல் இமாம் அகமது ரஹமத்துல்லா அல்லவர்களிடத்திலே வினவப்பட்டது எவ்வளவு காலம் நீங்கள் கல்வியை தேடுவீர்கள் என்று வினவப்பட்டது எப்போதிருந்து கல்வியை கொண்டிருக்கிறீர்கள் என்று வினவப்பட்டது சொன்னார்கள் மினல் மஹ்பரா இலல் மக்பரா என்றார்கள் எப்பொழுது எனக்கு எழுத படிக்க தெரியுமோ அப்போது இருந்து நான் எதுவரை படிக்க போறால் மக்பராவுக்கு செல்கிறவரை என்று சொன்னார் மக்பரா என்றால் எழுத படிக்க தெரிகின்ற காலம் அப்போதான படிக்க முடியும் வாசிக்க முடியும் மக்பரா என்றால் கபருக்கு செல்கிறவரை என்று சொன்னார் கபூருக்கு செல்கிறவரை நான் படித்துக் கொண்டே இருப்பேன் வாசித்துக் கொண்டே இருப்பேன் என்று இமாம் அகமது ரஹமுத்துல்லா அலகின் நான்கல் ஐமா அருபா அவரே அவர்களும் ஒரு பெயர் அறிஞராக இருக்கிறார்கள் சிலர் சக்கராத்துல காலத்திலே இருப்பார்கள் அந்த நேரத்திலே கூட அவர்கள் ஏதாவது மசாலாக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள் இப்ராஹிம் அல் என்ற ஒரு பேர் கூறுகிறார் நான் அபியூசுஃபர் அமுத்துல்லா அலி அவர்கள் நசில இருக்கிற நச என்றால் சக்கரா அந்த நேரத்திலே அவர்கள் கேட்கிறார்கள் எனக்கு ஒரு மசாலா அந்த மசாலாவை பற்றி நான் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் ஹாஜியல் என்ன செய்கிறார்கள் ஜமராத்தில் கல்லறிகிறார்களே அவர்கள் சவாரி செய்து கொண்டே சென்று ஒவ்வொரு இடமா கல்லறிவது சிறப்பா நடந்து சென்று கல்லறிவது சிறப்பா என்று இப்ராஹிம் அல் ஜாக் ரஹத்துல்ல இடத்துல கேட்கிறார்கள் அவர் சொல்லுகிறார் ராக்கிபன் கையிலே குதிரையோ ஒட்டொகையோ இருக்குமானால் அல்ல கோவேற்கள் இருக்குமானால் அதில் சவாரி செய்து கொண்டு அப்படியே கல்லடித்து விட்டு செல்லலாம் என்று சொன்னார்கள் இல்லை அஹ்தா அத்தனை தவறு செய்து விட்டாய் பதில் சரியில்லை அப்படியானால் நடந்துதானே செல்ல வேண்டும் அதுவும் சரியில்லை என்று சொன்னார்கள் இரண்டில் ஒன்றுதான் இருக்க வேண்டும் ராக்கிபாக செல்ல வேண்டும் அல்லது மாசியாக செல்ல வேண்டும் குதிரையிலே ஒட்டகையிலே கோவில் கழுதைகளே சவாரி செய்து செல்ல வேண்டும் அது இல்லாவிட்டால் அடுத்து நடந்து இரண்டுமே தவறு என்கிறார்கள் அபியூஸ் முத்து அவர்கள் சொன்னார்கள் எந்த இடத்திலே துவா கேட்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கே நடந்து செல்ல வேண்டும் எந்த இடத்துல துவா கேட்க அனுமதிக்கப்படவில்லையோ அங்கே வாகனத்தில் சென்று விறுவிறந்து கடந்து சென்று விட வேண்டும் என்று சொன்னார் ஜமராத்திலே ஹாஜிகள் கல்லறிகிற போது சில இடங்களில்தான் தான் துவா கேட்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சில இடங்களிலே துவா கேட்க தேவையில்லை அது ஹஜ்ஜுக்கு சென்ற பெருமக்களுக்கு தெரியும் இவர் அழகான ஒரு பதில் இதை கேட்டுவிட்டு வியந்து இப்ராஹிம் அந்த வீட்டிலிருந்து வெளியே வருகிறார் மக்கள் அழுகின்ற சத்தம் கேட்கிறது அபியூஸ் இறந்து போய்விட்டார் ஒஃபாத் ஆகிவிட்டார் அந்த கடைசி நேரத்தில் அன்பு சகோதரர்களை ஒரு சம் ஒரு மசாலாவை ஆய்வு செய்தகையோடு அவருடைய உயிர் துறக்கிறது என்றால் முன்னோர்கள் நமக்கு ஒரு சிறந்த உதாரண புருஷர்களாக திகழ்கிறார்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது நம்மால் இயன்ற அளவுக்கு எந்த அளவுக்கு மார்க்க கல்வியை அதிகரித்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதோ நல்ல நல்ல புஸ்தகங்கள் மார்க்க புஸ்தகங்களை நாம் நம்முடைய வீடுகளில் வாங்கி வைத்து நாமும் வாசிக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளையும் வாசிக்க செய்ய வேண்டும் எத்தனையோ விஷயங்கள் நாம் தெரியாமல் இருக்கிறோம் நாம் வணக்கசாலிகளாக இருக்கிறோம் தொழுகையாரிகளாக இருக்கிறோம் எத்தனையோ மார்க்க மசாயில் நமக்கு தெரியாமல் இருக்கிறது மசாயில் தெரியாமலே ஏதோ நாம் தொழுகிறோம் அல்லாஹ் கபூல் செய்கிறான்னு அல்வம் தெரியலாம் அதனால் சில சட்ட நுணுக்கங்கள் இருக்கின்றன பரல் எது வாஜிபு எது சுண்ணத்தது முஸ்தகப் எது இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா இப்படி பல பல விஷயங்கள் பெருமான கரும் அல்லாஸ் அவர்கள் அழகாக குறிப்பிட்டார்கள் அது அபு சையீதின் குதிரி ரஜிவான ஹதீஸ் மின் ஹைரின் ஒரு மூமின் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்கிற விஷயத்தில் அவன் வயிறு நிரம்பவே மாட்டான் மேலும் மேலும் நாம் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவனுக்கு அந்த தாகம் இருந்து கொண்டே இருக்கும் அந்த பசி அதாவது கல்வி பசி ஞான பசி அது இருந்து கொண்டே இருக்கும் எதுவரை என்றால் ஹத்தா அத்தாயு முன்பகாகும் அஜ் ஜன்னா அவனுடைய கடைசி இடம் ஜன்னாவாக இருக்கும் சுகுணமாக இருக்கும் கல்வி அவன் தேடிக்கொண்டே இருந்தான் என்றால் மார்க்க ஞானங்களை அவன் வளர்த்து கொண்டே போனான் என்றால் அவனுடைய அந்த முடிவு என்னவாகத்தான் இருக்கும் சுகுணமாகத்தான் இருக்கும் என்கிறார்கள் பெருமானார் சுதேக்கர் சற்று யோசித்து பார்க்க வேண்டும் இது போன்ற நிறைய ஹதீசுகள் அருமை சகோதரர்களே பெரியவர்களே எனவேதான் நம்முடைய இந்த ஊரில ஒரு கல்வி கலாக்கூடம் இருக்கிறது மட்டுமல்லாமல் எல்லா பள்ளிவாசல்கள்லையுமே சுகு பயா நடைபெறுகிறது மட்டுமல்லாமல் ஜும்மா உரைகள் அவ்வப்போது சில சிறப்பு சொற்பொழிவுகள் எல்லாம் நடக்கின்ற காரணம் என்னவென்று கேட்டால் நாம் நம்முடைய மார்க்க ஞானங்களை அதிகரித்து கொள்ள வேண்டும் இந்த ஹதீசுகளை நாம் பின்பற்ற வேண்டும் அதை வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்பதற்க வேண்டிதான் எனவே என்றும் நம்முடைய தேட்டம் கல்வியை நோக்கி இருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது நல்ல பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு என்னென்ன முயற்சிகளை ஈடுபட வேண்டுமோ வாட்ஸ்அப் தளங்கள்லேயே நாம் உள்ளே நுழையலாம் அங்கே பல்வேறுபட்ட நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொண்டிருப்பார்கள் புதிய புதிய விஷயங்கள் நாம் தெரியாத விஷயங்கள் தெரிந்த விஷயங்களையும் ஞாபகப்படுத்திக் அந்த நல்ல விஷயங்களை மட்டும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அதே போன்று புதிய புதிய புஸ்தகங்கள் வருகின்றன புத்தக கண்காட்சி வைத்திருப்பார்கள் நாம் படையெடுக்க வேண்டும் அங்கே சென்று நமக்கு பிரயோஜனம் இல்லை ஆண்களுக்கு பெண்களுக்கு இளைஞர்களுக்கு பிரயோஜனம் உள்ள அந்த புஸ்தகங்களை வாங்கி நம்முடைய வீடுகளிலே வரவேற்பறையில ஒரு ராக்கை ரெடி பண்ணி அந்த புஸ்தகங்களை அடுக்கி வைத்து அவ்வப்போது ஒரு அரை மணி நேரம் அதிக நேரம் அல்ல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிடைக்கும் அந்த அவகாசம் நாம் வாசித்தோம் என்றால் நம்முடைய மனசில் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் ஒரு திருப்தி உண்டாகும் எனவே எந்தெந்த வகையிலே நாம் நம்முடைய கல்வியை அதிகரிக்க முயற்சிகள் எடுத்துக்கொள்ள முடியுமோ அது மார்க்க ஞானமாக இருக்கலாம் அல்லது உலக ஞானமாக இருக்கலாம் லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களும் இருக்குத்தான் செய்கின்றன இவற்றையெல்லாம் கருக்கிற போது அன்பு சகோதரர்களே இதைத்தான் அல்லாஹ் ரபுல்லாலின் கூறுகின்றான் என் இறைவா எனக்கு கல்வியை அதிகரிக்கச் செய்வாயாக நாம் துவா கேட்கிறோமே எப்படி அதிகரிக்கும் இப்படி நாம் சில முயற்சிகள் செய்யும் போதுதான் அதிகரிக்கும் எனவே குரான் ஹதீசனுடைய அந்த நல்லுறைகளுக்கு கட்டுப்பட்டு நம்மளால் இயன்ற அளவுக்கு கல்வி ஞானத்தை அதிகரிக்கும் முயற்சி எடுத்துக்கொள்வோம் கொள்வோம்